அனைவரும் மீதும் இறைவனுடைய சாந்தி அன்பும் உண்டாவதாக. பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சீர்குலைவு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவங்க ஹசீனா. இந்த அம்மா வந்து பிற்காலத்தில் எப்படி இருந்தாங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அங்கே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த நாட்டுக்காக போராடினாங்க. அவங்களுடைய தகப்பனார் வந்து போராடிய இறந்து போயிருக்கிறாரு, இராணுவத்தினால சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு பங்களாதேஷிலேயே. பல முன்னேற்றங்களை செஞ்சவங்க இவங்க. அதாவது பங்களாதேஷ் வந்து ஒரு பின்தங்கிய நாடாக இருந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த நாட்டுக்காக வேண்டி, அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி பெரிய ஒரு முன்னெடுப்பு செய்கிறாங்க. இதன் காரணமாக 2 கோடி பேர் வறுமையிலிருந்து மேல் ஒரு நோக்கி வர்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புகளை செஞ்ச ஷேக் ஹசீனா அவங்க வந்து இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலை, ஒரு கஷ்டமான ஒரு அவலமான நிலை ஏற்பட்டதுக்கான காரணம் என்ன சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளத்தை செஞ்ச அவங்க குடிமகனுடைய அடிப்படை தேவை என்ன அப்படிங்கிறத பார்க்கல. அதாவது தனிநபர் வருவாய் அதிகரிச்சிருக்கு. 3.3 லட்சம் கோடி ரூபாய் அந்நிய செலாவணி மட்டும் எக்ஸ்போர்ட்ல மட்டும் கிடைக்குது. உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தை நல்ல அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த முன்னேற்றம்லாம் அவங்களுடைய கட்சி சார்ந்த ஆளுகளுக்கே இது அதிகமா சென்றடைஞ்சுச்சு. பட்டதாரிகளோ அங்க படிச்சிருக்க மக்களுக்கோ போதுமான அளவிற்கு அவங்க தேவையான அந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரல. அதன் காரணமா போராட்டங்கள் நடக்குது, அதன் காரணமா உயிரிழப்புகள் ஏற்படுது. இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதுல பல்வேறு செய்திகளை நம்ம படிப்பினை எடுத்துக்கொள்ளலாம். இந்த படிப்பினை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக ஒரு நாட்டில் சில பிரச்சனைகள் நடந்தால் அந்த நாட்டில் சில தவறான சம்பவங்கள் நடக்கும். அந்த தவறான சம்பவங்களை ஒருபோதும் முஸ்லிம்கள் ஆதரிக்க மாட்டாங்க. அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அங்க இருக்கக்கூடிய இந்திய கலாச்சார மையம், அப்புறம் இந்து மக்கள் மதிக்கக்கூடிய கோயில்கள், அவங்க வணக்க வழிபாடு செய்யக்கூடிய இந்த கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இதை கவனிக்கணும். இது முஸ்லிம்கள் அறவே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது இஸ்லாத்துல அனுமதி இல்லை. யார் அவங்க ஒரு வணக்க வழிபாடுகள்ல அவங்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் அவங்க புனிதமாக கருதக்கூடிய இடத்தை இடிக்கிறதுக்கோ அதை சேதப்படுத்துவதற்கோ இஸ்லாத்துல அனுமதி இல்லை. இதை சொன்னோன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்னங்க சிலை வணக்க வழிபாடை இஸ்லாம் ஆதரிக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். அப்படி கிடையாது. சிலை வணக்க வழிபாடை இஸ்லாம் கண்டிப்பா எதிர்க்குது. ஆனா அந்த கருத்தியலாக மட்டும்தான் இருக்குது. அந்த கருத்தியலை மக்களிடம் கொண்டு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லுது. சிலைகளுக்கு சக்தி கிடையாது என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனா அதை சக்தி இருக்கதா நினைச்சு வணங்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கோயில்கள், மடாதிபதிகள், அப்புறம் வந்து அந்த தேவாலயங்கள், இதுவெல்லாம் வந்து மனிதர்களை கொண்டே நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுது. அதாவது இந்த கோயில்கள், அது மாதிரி மஸ்ஜிதுகள், தேவாலயங்கள், இதுவெல்லாம் மக்களை கொண்டு மக்கள் தான் பாதுகாக்கிறாங்க. இல்லாட்டி இதை வந்து இடிச்சு தள்ளிடுவாங்க, உலகத்தில் பெரிய குழப்பமும் கலகமும் வந்துடும் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லுது. அப்ப இதன் மூலியமா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இது போன்ற கோயில்கள் தாக்கப்படுவதை ஒரு காலமும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி இந்திய கலாச்சார மையத்தை தாக்குவதை நம்ம ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கான காரணங்களை சில சொல்லிக் கொள்றாங்க. இந்தியாவுக்கு வந்து ஷேக் ஹசீனா ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. அப்படி சப்போர்ட்டா இருந்தாங்கிறதுக்காக அடுத்தவங்களுடைய வணக்க வழிபாடு தலங்களை இடிப்பதற்கு இஸ்லாத்துல அனுமதி கிடையாதுன்னு விளங்கிக் கொள்ளணும். இது எல்லா இடத்துலையும் 4 முட்டாள் இருப்பாங்க, 4 கிருப்பா இருப்பான். இப்போ இங்கே கூட பாருங்க, இந்தியாவில் தாஜ்மஹால் அது வந்து ஒரு பள்ளிவாசல் கிடையாது, அது வந்து ஒரு நினைவிடம். அது சொல்ல போனால் ஒரு ஷாஜகான் வந்து மும்தாஜுக்கு வந்து கட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து இந்து மகாசபையை சேர்ந்த சில பேர், இந்துக்களுக்கு சம்பந்தம் இல்லாத இந்துத்துவா கொள்கையை கொண்டவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக அங்கே போய் ஓம்னு ஸ்டிக்கரை ஒட்டுறது, கங்கை நீரை கொண்டு போய் போடுறது, அதை சுத்தம் பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. இந்த மாதிரி நாலு கிறுக்குங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இதை வந்து நம்ம பொருட்படுத்தக்கூடாது. இந்த கிறுக்கிங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும். அவங்க வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் ஷேக் ஹசீனாவுடைய விஷயத்துல நம்ம நாட்டு பிரதமருக்கு அல்லு கல் இருக்கும். ஏன்னா நேற்று அவர் வந்து ஜெயசங்கரை கூப்பிட்டு பேசுறாரு, அஜித் தோவல் போய் உடனே ஷேக் ஹசீனாட்ட பேசுறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்திருக்கும். ஏன்னா இலங்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுல, அதே மாதிரி இப்போ பங்களாதேஷ் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னா ஷேக் ஹசீனா செய்த மிகப்பெரிய தவறுல மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யற. இன்னைக்கு மோடி ஐயா அப்படி பூர்த்தி செஞ்சிருக்கிறாரா? மக்களுடைய தேவை என்னங்கிறத அறிஞ்சு அவங்களுடைய வேலை வாய்ப்பை உயர்த்துறது, அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இவர் செஞ்சிருக்காரான்னு கேட்டால் இல்லை. அதனால தான் நம்ம ஆளுக்கு அல்லு விட்டுருக்கும் போல, நம்ம ஆளு கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத விசாரிக்கிறாரு. இது மோடி அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை. அதாவது மக்களை பற்றி கண்டுகொள்ளாம வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறது, அவன் என்ன சாப்பிட்றான் இவன் என்ன சாப்பிட்றான், முஸ்லீம்களுடைய பெயர் இருக்கக்கூடிய பகுதிகளை மாத்துறது, முஸ்லீம்களை கெட்டவர்களாக சித்தரிக்கிறது, அவங்க லேண்டு வாங்கக்கூடாதுன்னு சொல்றது, அவங்க அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறதை நிறுத்தி கொள்ளலைன்னு சொன்னா மோடிக்கு இது ஒரு எச்சரிக்கை. எப்படி இலங்கையில் நடந்துச்சோ, எப்படி பங்களாதேஷில் நடந்துச்சோ, அது மாதிரி மக்கள் போராட்டம் மிக அளவுக்கு உக்கிரமாக நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. நீங்க அரசியல் களத்திலிருந்து துடைத்து எறியப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இனிமேல திருந்துங்க, சும்மா அதை விட்டுட்டு வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யாதீங்க அப்படிங்கிறது ஷேக் ஹசீனா மூலமாக மோடிக்கு மக்கள் ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறார்கள் என்பது ஒரு புறம் ஒரு நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த அதிகாரத்துக்கு வர்றவங்க, ஆட்சிக்கு வர்றவங்களாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லுதுங்க. இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லுதுன்னா, ஒருத்தர் பொறுப்புக்கு வந்து அந்த பொறுப்புல பாராதகமா இருந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த நல்ல விஷயங்களை செய்யாம இருந்தா அதன் காரணம் ஒரு சொர்க்கத்துக்கு செல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாம நீங்க மக்களுக்கு நீரை செலுத்துங்க. அது எவ்வளோ பெரிய நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நீங்க பாரதூரமா நடந்து கொள்ளாதீங்க, நீதியை நிலைநாட்டுங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இது அந்த மாதிரி மீதியின் காரணமாக இன்னைக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு நல்ல ஆட்சி தலைவருக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, நல்ல ஆட்சி தலைவர்களை பற்றி மக்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவருக்கு பிரார்த்தனை செய்வாங்களாம். சரி, இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைச்சிருக்காரு அப்படி பிரார்த்தனை செய்வாங்களாம். அதே மாதிரி குடிமக்களும் அந்த தலைவருக்காக பிரார்த்தனை செய்வாங்களாம். இந்த அளவுக்கு நடந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் நம்மளுக்கு வலியுறுத்துதுங்க. இதை வந்து பின்பற்றாதனுடைய காரணம் தான் இன்னைக்கு பங்களாதேஷில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இந்த பிரச்சனை வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மணி. இந்தியானா இந்திய அரசா, இந்தியாவுக்கு இல்லை, இந்தியாவை ஒரு பிரிச்சரணும், வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க இதே மாதிரி செய்து கொண்டிருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் போட இது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பதை நம்ம ஒரு செய்தியாக சொல்லிக் கொள்கிறோம். அதே சமயம் ஆட்சியாளர்கள், பொறுப்பாளர்கள் இவர்கள்லாம் நீதியா நேர்மையா நடந்து கொள்ளணும். அப்படி நடந்து கொள்ளாதவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுது. அப்ப இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி மக்களுக்கு நலவு செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் இது மாதிரி நீதி, நேர்மை, இதெல்லாம் மக்கள் மத்தியில நிலைநிறுத்த வேண்டும் என்று இஸ்லாம் ஆசைப்படுகிறது என்பதை ஒரு செய்தியாக சொல்லிக் கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.